இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பூண்டு தொக்கு இல்லைன்னா பூண்டு தீயல் கறி என்ன வேணாலும் சொல்லலாம். டேஸ்டியாக, ஈஸி அண்ட் டேஸ்டியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சட்டி வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்க பூண்டு, ஆனியன், இதுக்கு முன்னாடி வரமிளகா போட்டுக்கோங்க. கடுகு பொட்டிருச்சு, வரமிளகா போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எவ்வளோ காரம் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது போட்டதும் அதுக்கப்புறம் ஒரு சின்ன உள்ளி, சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அது ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா என்கிட்ட சின்ன வெங்காயத்தில் பெரிய வெங்காயம் இருந்து அது ஒரு மூணு நான் எடுத்துருக்கேன். அடுத்து பூண்டு, கறி லீஃப் அதையும் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதங்கினதும் எடுத்து அரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுருக்கணும். இன்னும் நல்லா வதங்கட்டும். இதுக்கு மேலே எண்ணெய், உள்ளி எல்லாம், வெங்காயம், பூண்டெல்லாம் போட முன்னாடி போட்டாலும் ஓகே தான், அதுக்கப்புறம் போட்டாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் முழு நல்ல மிளகா இருந்ததுன்னா நல்ல மிளகு போட்டுக்கோங்க. என்கிட்ட பொடி நல்ல மிளகா தான் இருக்குது. ஸோ இது நல்லா வதங்கினதை லாஸ்ட் அதை போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட முழு நல்ல மிளகு இருந்ததுன்னா, குரு மிளகு இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டே போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நல்லா வதங்கட்டும். வதங்கினதும், கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நல்ல மிளகா கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. மிளகு குரு மிளகு முழுசாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டே போட்டுக்கோங்க. இதை நான் பொடி இருந்தனால இந்த டைமில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. லைட்டாக வதங்கினதும் அரைச்சி எடுத்துப்போம். இது இனி அடுத்து என் வதக்குறது தான், அதனால் அரைக்க எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் கடுகு போடணுன்னா தனியாக க்ளீன் பண்ணிவிட்டு வேறு எண்ணெயில் போட்டுக்கோங்க. நான் திரும்ப கடுகு போடலை, கறி லீஃப் மட்டும் போட்டு அடுத்து எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். கறி லீஃப் மட்டும் போட்டுக்கிறேன் அதே எண்ணெயில். அதுக்கப்புறம் அந்த பூண்டு போட்டுப்போம். நம்ம கொஞ்சம் நிறைய ஒரு 10 சின்ன பூண்டாக இருந்தால் 10 பூண்டு எடுத்துக்கோங்க. 10 முழு பூண்டு எடுத்து அதை உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி அதில் பாதி அரைச்சி இந்த வதக்குறதுக்கு கூட எடுத்துக்கோங்க. பேலன்ஸு இப்படி வச்சுக்கோங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க கொஞ்சம்.
ஈஸி அண்ட் டேஸ்டி. ரொம்ப நாள் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். குழம்பா பண்ணனா குழம்பா பண்ணிக்கோங்க. தொக்கு மாதிரி பண்ணணும்னா தொக்கு மாதிரி பண்ணிக்கோங்க. அது நம்ம விடுற தண்ணியில் தான் இருக்குது. அரைச்சி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் வதங்கினதும் கடுகு அரையது கூட கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டு தான் அதை அரைக்கணும். அது ஒரு டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் திரும்பவும் உங்களுக்கு கடுகு போட்டு தாளிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சட்டியை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் விட்டு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், பாம் ஆயில், தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். எந்த எண்ணெய் வேணும்னா யூஸ் பண்ணி அதில் கடுகு போட்டு திரும்ப தாளிச்சுக்கோங்க. நான் இதில் திரும்ப கடுகு போடலை, கர்லீஃப் மட்டும்தான் போட்டேன். அடுத்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதங்கினது போதும். வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க, இப்போ நம்ம அரைச்சோம்ல வதக்கி, அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் வேணால் மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. ஓகே, இது நல்லா வற்றி எண்ணெய் திரண்டு வர்றது வரைக்கும் விட்டுப்போம். இனி தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி தண்ணி வேணும்னா ஊற்றிக்கோங்க. புளிப்பு நல்லா இஷ்டப்படுறவங்க கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. கெட்டு போகாது கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா சீக்கிரம்.
வெங்காயம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க போடாத இருந்தாலும் ஓகே தான். ஏன்னா வெங்காயம் நிறைய போட்டாச்சுன்னா அது சீக்கிரம் கெட்டு போகும். இது 2 நாள் 4 நாள் வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சூடு பண்ணி பண்ணி. புளி தண்ணி தேவையான அளவு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. மல்லித்தூள் அது போல் முழு மல்லி என்கிட்ட இல்லை. முழு மல்லி இருந்ததுன்னா நீங்கள் அந்த வதக்கணும்ல ஃபஸ்ட்டு, அதுக்கு கூட போட்டாலும் ஓகே. பொடி மல்லி இந்த டைமில் போட்டாலும் ஓகே. இல்லை எண்ணெயில் வதக்கும் போது லாஸ்ட்டில் போட்டாலும் ஓகே. ஆக்சுவலி நான் மல்லித்தூள் போடுறத மறந்துட்டேன். இப்போ ஓகே தான். போடாமல் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. ஆனால் அது ஒரு டேஸ்ட்டு. இது நல்லா எண்ணெய் திரண்டு வர்றது கொதிச்சு வர்றது வரைக்கும் விட்டுப்போம். இது கொஞ்சம் கொதி லைட்டாக எண்ணெய் திரண்டு வந்து எடுத்தீங்கன்னா குழம்பு, பூண்டு குழம்பு. இதையே நல்லா வத்த வச்சு எடுத்தீங்கன்னா பூண்டு தொக்கு. இது நான் தொக்கா எடுக்க போகிறேன். இது நல்லா கொதிச்சு நல்லா வத்த வச்சு பூண்டு தொக்கு தான் தொக்கா எடுக்க போகிறேன். நீங்கள் எது என்ன மாதிரி பண்ணணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழம்பா சாதத்துக்கு கூட குழம்பா வேணும்னாலும் ஓகே, இல்லை சாதத்துக்கு கூட தொக்கா வேணும்னா அது மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிச்சு வத்த விட்டுருவோம். நல்லா கொதிக்க விட்டீங்கன்னா ஃபுல்லாக தெறிக்கும். லைட்டாக அப்படியே மூடி வச்சுக்கோங்க, எங்கேயும் மேலே தெறிக்காது. ஸோ இப்போ முடிஞ்சிருச்சு. இதுதான் பூண்டு தொக்கு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Easy and tasty பூண்டு தொக்கு, பூண்டு ஊறுகாய், பூண்டு குழம்பு, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு கூட. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Easy and tasty.